ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தப்போ எல்லாரும் ரோட்டுக்கு போய் போராடணும். அதுல ஒருத்தரான விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த திரு ஸ்ரீதர் ரோட்டில் இறங்கி போராடினா மட்டும் போதாது, நம்ம ஊர் நாட்டு மாடு இனங்கள்ல பால் வர்க்க மாடுகளான காங்கேயம், புளியங்குளம், உப்பளஞ்சேரி போன்ற மாடுகளை அதிக அளவுல உருவாக்கி அதன் மூலமா இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கலாம்னு களத்துல இறங்கினாரு. தன் முன்னோர்கள் பாரம்பரிய முறைப்படி நாட்டு மாட்டு பாலில் செஞ்ச தயிர் கடைஞ்சு நெய் தயாரிக்கிற முறையை கையில எடுத்து அந்த மருத்துவ குணம் நிறைஞ்ச நெய்யை தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்து அந்த தேவையை பெருக்குவதன் மூலமா நாட்டு மாடுகளுக்கான தேவையை அதிகரிக்கலாம்ங்கிற எண்ணத்துல இந்த நெய் தயாரிக்கிற தொழிலில் இறங்கினாரு. அறத்தோடு இந்த நெய்யை தயாரிச்சு கோவையில காட்டுத்தேன் விற்பனையில பிரபலமான டிவைன் பீஸ் திரு ராஜேஷ் அவர்கள் மூலமா டிவைன் ஹார்வெஸ்ட்டுங்கிற பேர்ல இந்த naattu maattu நெய்யை விற்பனை செய்கிறாரு. இந்த பதிவோட நீளம் கொஞ்சம் அதிகம்தான். ஆனா ஒரு சுத்தமான மருத்துவ குணம் நிறைஞ்ச naattu maattu nei எவ்வளவு உழைப்புக்கு பின் உருவாகுதுன்னு இதன் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம்.
ஜென்ரலாக வந்து ஜல்லிக்கட்டு அப்போ வந்து எல்லாருமே, அதாவது வந்து யாருமே வீட்டில் இல்லை, எல்லாருமே நம்ம ரோட்டில் தான் இருந்தோம். ரோட்டில் இறங்கி எல்லாருமே போராட்டம் இறங்கி அன்னைக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது வந்து அது அடிமட்டத்தில் அன்னத்தோட அந்த போராட்டம் நின்றாமல் அந்த போராட்டத்தோட உண்மை என்னன்னா அடுத்தடுத்த கட்டத்தில் என்ன பண்ணுனா அந்த அடிமட்ட விஷயம் வந்து அழியாமல் இருக்கும் அப்படிங்கிறதுல வந்து என் மனசுக்குள்ள கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அன்னைக்கோட அந்த போராட்டத்தை நம்ம விட்டுட்டோம். ஆனால் நம்ம கூட நிறையா பேர் கை கோர்த்து நின்னாங்க. அடிமட்டமாக இனத்தை உருவாக்கணும்னா அவங்க வந்து கண்டினியூஸாக இருப்பாங்க, இந்த தொழில் அழியாது அப்படிங்கிற விஷயம் வந்து என் மனசுக்குள்ள கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த விஷயத்தில் நான் ரொம்ப பிளான் பண்ணி பண்ணதுன்னா இந்த மாடு வளர்ப்பு, அதில் பால் உற்பத்தி திறன் அதிகரிப்பு, அந்த பாலை வந்து மக்களிடத்துல கொண்டு போய் சேர்த்துறது, பால் பொருளை பாலாக மட்டும் விற்காம அதனோட பை ப்ராடக்டாக தயிர், வெண்ணெய், நெய், மோர் இந்த மாதிரியா ப்ராடக்டாக விற்கிறதுல தான் என்னோட பிளான்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு போனேன். அடுத்த கட்டமாக நான் யோசிக்கும் போது என்னோட தேவையை தவிர மற்றவங்ககிட்ட இருந்து இந்த மாட்டு இனத்தை காப்பாற்றுக்கணும். இப்போ நான் ஒருத்த மட்டுமே உழைச்சிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து கொடுக்க முடியாது. இன்னொன்று, நான் விட்டுட்டு போயிட்டேனாலும் இது என்னோட முடிஞ்சு போகிற மாதிரி இருக்கும். இந்த இண்டஸ்ட்ரி டெவலப் பண்ணணும்னா கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியெல்லாம் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நான் ஒரு விஷயமா யோசிச்சிட்டே இருந்தேன். அதில் விவசாயிகிட்ட இருந்து வாங்குற பாலை வந்து நம்ம அடுத்து தயிராகவும் வெண்ணெயாக்கி அதை வந்து நெய்யாக்கணும் அப்படிங்கிறதுல, இந்த நெய்யாக்குனா மட்டும்தான் வந்து விவசாயிகளுக்கு நம்ம பயன்படுத்த அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்ஸ் நம்ம கொடுக்க முடியும். பாலாக விற்கிறவங்க இப்போ நான் சிட்டிக்குள்ளே வச்சுருக்கேன், இங்கிருந்து என்னோட ஒரு பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் பாலை வித்துடலாம், இங்கேயே உற்பத்தி பண்ணி இங்கேயே வித்துடலாம். ஆனால் ஒரு அவுட்டரில் இருக்கிற ஒரு விவசாயி அந்த நாட்டு மாட்டை வச்சிருக்கிற பாலை வந்து அவங்க விற்கணும்னா அவங்க சிட்டிக்குள்ளே வரணும்னா முப்பது கிலோமீட்டர், அவங்களோட டிராவலிங் டைம் பால் கறந்ததுலேருந்து கஸ்டமர் கையில் கொண்டு வர சேர்க்குள்ள ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த பாலை சேர்த்துனா தான் கெட்டு போகாமல் இருக்கும். அவங்க ஒரு ஒரு அஞ்சு லிட்டர் விற்கணும்னாலே இந்த முப்பது கிலோமீட்டர் கடந்து வந்து விற்றுட்டு போனாங்கன்னா அவங்க அந்த இனிமேல் அவங்க அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்க மாட்டாங்க, வெறுத்துருவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. ஒன்று. இன்னொன்று வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்களே சேல்ஸும் பண்ணணும்னு நினைக்கிறது வந்துட்டு ரொம்பவும் சிரமமான. ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க ப்ரொடக்ஷனே பண்ணுவாங்க, அவங்க வந்து அந்த ப்ரொடக்ஷனில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கேட்பாங்க. நம்ம கேட்குற அந்த ஹை குவாலிட்டி கவுஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுவாங்க, பால் உற்பத்தி திறன் அதிகமாக கொண்டு வருவாங்க, நல்ல குவாலிட்டியான மில்க்கு கொடுப்பாங்க, குவாலிட்டியான தயிர், வெண்ணெய், நெய் இது கொடுக்குறக்க ஆரம்பிச்சா கொடுக்குறக்கான நேரத்தை கொடுத்தோம்னா குவாலிட்டி அவங்க கொடுப்பாங்க. நம்ம அவங்ககிட்ட இருந்து வாங்கி கொடுக்க வேண்டிய தேவையுள்ளவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும் அப்படிங்கிறதுல வந்து என்னோட நேரத்தையும் என்னோட வேலையும் நான் அதில் தான் செலுத்தினேன். நெய் வந்து நாங்கள் எப்போ ஆரம்பிச்சோன்னா என்னோட தாத்தாவோட அம்மா காலத்துலேருந்து நெய் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். டோட்டலாக எங்கள் ஃபேமிலி பேரே வந்து இந்த ஏரியாவில் நீங்கள் சொல்லணுன்னா நெய்க்காரர் ஃபேமிலின்னு தான் சொல்லுவாங்க. வீட்டில் வந்து எப்படி சொன்னாங்கன்னா, இது இப்போ நேற்று நீ ஒன்றும் ஆரம்பிக்கல, இது ஆள காலங்காலமாக இது வந்து இந்த இருக்கிற இண்டஸ்ட்ரி தான். இந்த நெய்யெல்லாம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருந்த ஒரு பொருள், அதில் எல்லா வீட்டுகளையும் இருந்தது. இன்றைக்கி அது நாளடைவில் மாடுகள் குறைஞ்சு தொழில்கள் மாறி விவசாயத்தில் அதிகமாக நேரம் போகும்போது மாட்டை வளர்ப்பு குறைஞ்சிச்சு. விவசாயத்துலேருந்து இன்றைக்கி அடுத்தடுத்த கட்டங்கள் மாறி போயிடுச்சு. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ஐம்பது வருஷம் கழிச்சு IT field நல்லா இருக்குது. அடுத்த ஐம்பது வருஷம் கழிச்சு இன்னொரு ஃபீல்டு நல்லா இருக்கும். ஃபீல்டு வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரியான வர்க்கங்கள் நம்ம விட்டுட்டு இந்த மாதிரி தொழிலை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல பொருள் மக்களுக்கு தேவையானது கிடைக்காம போயிடும். அது கிடைக்கிறதுக்கு வேண்டியதான் நம்ம இவ்வளோ விஷயங்களும் பண்ணுறோம். நம்மக்கிட்ட வந்து காலையில் அஞ்சு ரகம் வச்சுருக்கோம். இது வந்து காங்கிரஸ் காலை. இங்கே வந்து காங்கிரேஜ் மாடு அதிகமாக ஹீட்டுக்கு சன பருவத்துக்கு இருக்காட்டி காங்கிரேஜ் நம்ம இங்கே வச்சுருக்கோம். இவன் வந்து நம்மகிட்டவே பிறந்து நம்மகிட்ட இருந்தே இருந்தவன். இவன் டே ஒன்லேருந்து நம்மகிட்டவே இருக்கவன். செல்லப்பிள்ளை மாதிரி குழந்தையா எல்லாத்துக்கூடையும் விளாண்டுக்குவான். அவுத்துட்டானா யாரும் எதுவும் தொந்தரவு பண்ண மாட்டான். யார் வேணால் பக்கத்தில் போய்க்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். இது வந்து காங்கிரேஜ். காங்கிரேஜில் காங்கிரேஜ் இனத்தில் நம்ம வந்து மேல் நம்ம வச்சுருக்கோம். ஒரு காலகட்டத்தில் பார்த்துருந்தீங்கன்னா எல்லாருமே பால் தேவை நம்மளுக்கு வந்து மிகவும் கம்மியாக இருந்துச்சு தமிழ்நாட்டில். அந்த விவசாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காலையில் ஒரு ரெண்டு லிட்டரு, சாயங்காலம் ஒரு ரெண்டு லிட்டர் இருந்துச்சுனாலே அவங்களுக்கு அதிகமான பாலாக இருக்கும். அதையே எப்படி அவங்க செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு அரை லிட்டர் ஒரு லிட்டர் கறக்கிற மாடு இருந்தாலே போதுமானது. காலையில் உழவுக்கு சாயங்காலம் உழவுக்கு மட்டும் அவங்க அதை பயன்படுத்துவாங்க. பயன்படுத்திட்டு அதில் தான் வர்ற பாலை எடுத்து அவங்க காஃபி, டீ அந்த மாதிரி ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறதுங்காட்டி நல்ல கறவைத்திறனான மாடுகளோட அளவு நம்மகிட்ட இருந்து குறைஞ்சிட்டே போச்சு. அது இல்லாத காரணத்தினால அதில் லாபம் இல்லைங்கும் போது தான் நம்ம இந்த நாட்டினத்திலிருந்து மற்ற அயல் நாட்டு வர்க்கத்துக்காக நம்ம போக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து வந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் அஞ்சாறு லிட்டர் பால் கறக்கிற மாடு இருந்தால் தான் சர்வே ஆக முடியும் அப்படிங்கிற கட்டம் வரும்போது நம்மகிட்ட காங்கேயங்கிற காங்கேயமோ புளியகுளமோ உப்பளஞ்சேரியோ நம்ம தமிழ்நாட்டு ரகமே நம்ம கையில் வந்து குறைஞ்சிட்டே போகுது. காங்கேயம் காங்கேயத்தில் நம்ம சொன்ன அதிகமான பால் திறனுக்காக நம்ம எடுக்க ஒரு விவசாயிகிட்ட எடுக்கப்பட்ட ஒரு மாடு தான் இது. இது வந்து நம்மகிட்ட ஹை ஈல்டுன்னு பார்த்தா இப்போ நாலரை லிட்டரு அஞ்சு லிட்டர் வரைக்கும் ஒரு வேலைக்கு கறக்குது. லோ ஈல்டுன்னு பார்த்தா ஒரு மூன்றரை லிட்டரு இது கறக்குது. High and ups and downs இருந்துட்டுருக்கு. இது நம்ம காங்கிரேஜில் கண்டு காங்கேயத்தில் கண்டுபிடிச்ச ஒரு நல்ல ஒரு பால் வர்க்கமான ஒரு மாடுங்க இது.
இது காங்கிரஜுங்க. இது குஜராத் ராஜஸ்தான் பேஸ்டு, இவங்க பார்டரில் இருப்பாங்க. இங்கே வெயில் சீதோஷணைக்கு வந்து இங்கத்துக்கு அங்கத்துக்கு ஒரே மாதிரி இருக்குங்காட்டி இவங்களை எடுத்திருக்கோம். இவங்களோட பால் வந்து குவால அந்த குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம காங்கையும் காங்கிரஜும் கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு. நம்ம டேரக்ட் கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறங்காட்டி ஃபீலிங்ஸ் வந்து அவங்க சொல்கிறது தான். கஸ்டமர் வந்து எப்படி ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ அதுக்கான கவுஸ் தான் நம்ம வச்சிருக்கோம். நம்ம அதிக பால் திறன் இருக்கிறத வச்சிருக்கும் போது அந்த பால் நம்ம ஒரு வீட்டுக்கு கொடுக்கும்போது அவங்க என்னன்றாங்க, அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்ம கஸ்டமருக்காக நம்ம வந்து எது நல்லா இருக்கோ அதை வச்சிருந்தா தான் லாங் லைஃப் கொண்டு போக முடியும். அதனால நம்ம வந்து காங்கிரஜு, காங்கேயம், கிர்ரு இந்த மூணு ப்ரீட் மட்டும் நம்ம அதிகமாக வச்சுருக்கோம். அதில் வந்து காங்கிரஜு ரொம்ப சாதுவான, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மாட்டோட தேவை என்ன, மாட்டோட பொருள் பால் உற்பத்தி என்ன தேவை, பால் பொருள் என்ன தேவை இருக்குது, வெண்ணெயில் என்ன தேவை இருக்குது, நெய்யில் என்ன தேவை இருக்குது, தயிரில் என்ன இருக்குது, மோரில் என்ன இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் மக்களுக்கு தேவை இருக்குது. இது எந்த இடத்துல அவங்களுக்கு பயன்படுதுன்னு நம்ம எடுத்து சொல்லும் போது தான் அந்த பயன்பாட்டை மக்கள் பயன்படுத்தும் போது மட்டும்தான் இந்த மாடை வந்து காப்பாற்ற முடியுமே தவிர, அதர்வைஸ் நீங்கள் வந்து ஒரு பண்ணை வச்சுருந்தீங்கனாலோ ஒரு பணம் பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பெரிய லெவலில் ஒரு பண்ணையை வச்சுருந்தீங்கனாலோ இன்றைக்கி நம்மளால் சர்வே பண்ணவே முடியாது. என்ன ரீசன்னா, ஒரு ஹெச்எஃப் ஜெர்சி மாடு வந்து இன்றைக்கி ஒரு வேலைக்கு முப்பது லிட்டர் கறக்கிற மாடை வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு வேலைக்கு முப்பது லிட்டர்னா ஒரு நாளைக்கு அறுபது லிட்டரு பால் வந்து அதுலேருந்து வந்துடும். நம்ம இனி மூணு லிட்டர் பாலில் தான் இவங்க கூட போராடிட்டு இருக்கோம். இதில் காலையில் மூணு லிட்டரு, சாயங்காலம் மூணு லிட்டரு. இதுக்கான காஸ்ட்டும் அதுக்கான காஸ்ட்டும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேன் பவர் ஒரே காஸ்ட் தான் செலவாயிரும். புண்ணாக்கு தவிடலாம் கொஞ்சம் கொஞ்சம் வேரியேஷன்ஸ் வந்து இருக்குது, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. ஆனால் வருமானம்னு பார்த்தோம்னா அந்த அதைய அந்த பாலை கறந்து விற்கும்போது கிடைக்கிற வருமானம் இந்த பாலை கறந்து விற்கும்போது இந்த வருமானம் அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. ஒன்று, இதனோட வருமானத்தை பெருக்கணும், இதனோட பால் உற்பத்தியை பெருக்கணும், இதனோட தேவையை பெருக்கணும். இதை மூணையும் நீங்கள் பண்ணும்போது தான் அடுத்த ஒரு போராட்டமோ ஒரு ஜல்லிக்கட்டு மாதிரியோ வராமல் நம்மளால் வந்து இதனோட ஆட்டோமேட்டிக்காக நம்ம பால் மாடுகளை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாலே நம்மகிட்ட காளைகளோ மாடுகளோ வளர்க்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு மாடுகளை வளர்க்க வைக்கிறதுனா உங்கள்கிட்ட பணத்தை வந்து அது மூலிமா என்ன வருமானம் வருதுன்னு நீங்கள் காட்டினீங்கன்னா தான் அந்த மாட்டை வந்து ஒவ்வொரு விவசாயியுமே வாங்கி வளர்க்குறதுக்கு ஆரம்பிப்பாங்க. அப்போது உங்களோட மெயின் மோட்டிவாக என்ன இருக்கணும்னா, இந்த மாட்டுகளோட வருமானத்தை எப்படி பெருக்கிறதுங்கிறத நம்ம யாரோ ஒருத்தர் எடுத்து கற்றுக் கொடுத்து இந்த பொரு இந்த பால் பொருளோட தேவையை வந்து எங்கெங்கே யாருக்கு தேவை இருக்கோ அந்த தேவையுள்ள இடத்துல உற்பத்தி ஆகிற இடத்தையும் தேவையுள்ள இடத்தையும் ரெண்டையும் நம்ம மேட்ச் பண்ணி கொடுக்குறோம் பட்சத்தில் யாரோ ஒருத்தர் இதை பண்ணணும். கவர்மெண்ட் பண்ணலாம், ப்ரைவேட் செக்டர் பண்ணலாம், தனி மனிதன் பண்ணலாம், யார் வேணால் பண்ணலாம். அதில் நம்ம எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்ல நான் வந்தேன். ஆக்சுவலாக நம்ம ஏன் வந்து நெய் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்குள்ளே போனோம்னா, ஒன்று விவசாயம் சார்ந்த அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது ஒன்று, உற்பத்தி எப் எப்போவோ ஆனாலும் அதை ஸ்டோரேஜ் பண்ணி அதை கஸ்டமர் கையில் கொண்டு போகிறதுக்கான டைம் டியூரேஷன் வந்து நம்மளுக்கான டைம் கிடைக்கும். அதனால விவசாயத்துக்கு ஒரு பயனுள்ள பொருளாக உருவ கொடுக்கணும்னா நீங்கள் நெய்யை வந்து கொடுக்கலாம், டைம் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து உற்பத்திக்கும் கஸ்டமருக்கும் போகிறதுக்கு வந்து டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் கூட டைம் எடுத்துக்கலாம். ஒரு பால் உற்பத்தியாக அது தயிர் ஆக்கிடலாம், தயிரை வெண்ணெய் ஆக்கிடலாம், வெண்ணெயை வந்து நெய் ஆக்கிடலாம். ஏன் நம்ம இது வந்து ஒரு மெயின் விஷயம், இந்த டைம் டியூரேஷன் விவசாயத்துக்கு கிடைக்குங்கிறக்காட்டி விவசாயிகளுக்கும் மாடு வளர்ப்போருக்கும் கிடைக்கிற ஒரு நன்மைக்காக நம்ம வந்து நெய்க்கு போனோம்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயம் தான் மெயின் மோட்டிவ். காங்கேயத்து கூட காங்கிரஜ், கிர்ரு இந்த மூணு தான் நம்ம மெயினாக நம்ம வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் எடுத்துகிட்டு போகிறோம். என்ன ரீசன்னா இதை கிர்ரும் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் அவங்க மருத்துவ குணத்துக்காக அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. காங்கிரேஜ் ஆல்மோஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா தெரியும், காங்கிரேஜும் காங்கேயமும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரியாக இருக்கும். அது ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு மாடு வந்து நம்ம காங்கிரேஜ். காங்கிரேஜ் தான் வந்து இந்தியாவோட மாட்டு இனங்கள்லேயே தலைமையானதாக வந்து அவங்க பழமையான ஒரு மாடாக வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. இந்தியன் கவர்மெண்ட்ஸே அதை தான் எடுத்துக்கிறாங்க. அதுலேருந்து தான் ஒவ்வொரு வகையாக வந்ததாகவும் சொல்கிறாங்க. அப்போது அதனால நம்ம வந்து காங்கிரஸையும் காங்கேயம் நம்ம இனத்துக்காக நம்ம இவ்வளோ தான் முயற்சி பண்ணுறதே நம்ம காங்கேயத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான். அதனால காங்கேயம், கிர்ரு இந்த மருத்துவத்தன்மையும் பாலோட குணமும் நல்லா இருக்கங்காட்டி கிர்ரும் இந்த மூணும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தான் வெண்ணெய் கொடுக்கறதும் பால், தயிர், நெய் எல்லாமே இந்த மூணையுமே மிக்ஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். நெய்யோட தன்மை என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நெய் வந்து நம்ம இன்னைக்கு நேற்று நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் கிடையாது. நெய் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பழமையான ஒரு பொருள் நெய். நம்ம இன்னைக்கு வந்து நெய் வந்து நம்மளை விட்டு போயிட்டு இருக்கிற ஒரு பொருளாக இருக்குது. இன்னைக்கு வந்து நம்ம ஃபேட் கண்டென்ட் உள்ள பொருளாக வந்து நெய்யை பார்க்குறோம். ஆனால் இனிமே மருத்துவ குணம் எல்லா மருந்துகளுமே அந்த காலத்தில் ஆயுர்வேதமாகட்டும் சித்தாவாகட்டும் ரெண்டுக்குமே வந்து நெய்யில் தான் வந்து எல்லா மருத்துவமுமே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதா ஆரம்பித்தாங்க. மெயின் டைஜஷன், நம்ம குழந்தைகளுக்கு உணவுக்கு வந்து டைஜஷனுக்கு வந்து நெய் தான் வந்து ஒரு ஆரோக்கியமான உணவாக வந்து நம்ம கொடுக்குறோம். குடலில் இருக்கிற குடல் வழியான புண்களுக்கும் குடல் வழியான பிரச்சனைகளுக்கும் நெய் தான் வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் அது எல்லாமே இன்றைக்கி நம்ம மறந்துடுறோம். எடுத்ததுமே ஒரு ஃபேட்டு, இந்த ஃபேட் பொருளை நம்ம எடுத்துக்க வேண்டாம். கரெக்ட், அதாவது வந்து ஃபேட்டில் இருக்குது, குட் ஃபேட் இருக்குது, பேட் ஃபேட் இருக்குது. நம்ம எந்த மாதிரியான பொருளை சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. குட் ஃபேட்டுக்கான கீ வந்து நம்ம சூஸ் பண்ணுங்கிறது நம்மளோட விஷயம். நம்ம வாங்குற பொருள் தரமுள்ள பொருளாக, சரியான இடத்துல உற்பத்தியான பொருளாக, சரியான மாட்டோட பால், தயிர், வெண்ணெயில் நம்ம கரெக்டான பொருள் வாங்கி சாப்பிட்டோம்னா அது மருந்தாக இருக்கும். அதுவே நம்ம மாற்றி வாங்கி சாப்பிட்டோம்னா நூறு சதவீதம் அது மருந்தாக இருக்காது. அது வந்து கண்டிப்பாக பேட் கொலஸ்ட்ராலாக தான் நம்மளுக்கு க்ரியேட் ஆகும். அதை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கும் அதே தன்மை, அந்த க மாட்டில் என்னென்ன தன்மை இருந்துச்சோ, என்ன பொருளை உட்கொள்கிறோமோ அந்த பொருள் தான் நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புல இருக்கும். அந்த மாடு நூறு வருஷம் இருந்துச்சுன்னா நம்மளும் நூறு வருஷம் இருப்போம். அந்த மாடு பத்து வருஷம் இருந்தால் நம்மளும் பத்து வருஷம் இருப்போம். அப்போ நம்ம எந்த பொருளை சூஸ் பண்ணோங்கிறத நம்ம கையில் தான் இருக்குது. அதை ஆராய்ஞ்சு வாங்கக்கூடிய பக்குவம் தான் நம்மகிட்ட வேணும். நமக்கு ஒரு படிப்பறிவாகட்டும் பொது அறிவாகட்டும் நம்ம எதுக்கு பயன்படுத்தணும்னா இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம எடுத்துகிட்டு போகணுமோ எடுத்துகிட்டு போய்க்கணும். ஏன்னா நம்ம உணவு, நம்ம உடம்பு, நம்ம இது, அதுக்கு நம்ம தான் வந்து பெஸ்ட்டு எதுங்கிறத நம்ம தான் சூஸ் பண்ணணும். இதை நம்ம ரொம்ப ஆராய்ஞ்சிட்டே போனோம்னாலும் நம்மளுக்கான டைம் கிடைக்காது. ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி இவங்க ப்ராப்பராக கொடுக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம அவங்க கூட ட்ராவல் ஆகும்போது நம்மளுக்கு தேவையான பொருள் நம்மகிட்ட முறையாக கிடைச்சிரும். அந்த அந்த சூஸிங் டைம் தான் நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஒரு ஒரு பெஸ்ட்டு டைமாக எடுத்து ப்ராப்பராக யார் கொடுக்குறாங்க, அந்த ப்ராப்பர் ஆள்கிட்ட நம்ம பொருளை வாங்குறோமா அப்படிங்கிறத நீங்கள் நீங்கள் தான் ஜட்ஜ் பண்ணணும். அது யாராக வேணா இருக்கலாம்.
நெய்யில் வந்து அது தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்து போனோம்னா குழந்தைகளுக்கு ஒரு ஒரு எந்த உணவு கூடயும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்த உணவை எளிமையாக்குறது நெய் தான். நெய் நீங்கள் நெய் கூட எந்த பொருளை சேர்த்து சாப்பிடும் போதும் ஒரு கம்மியாக சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் கழிச்சு இமீடியட்டாக ப பசிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து மற்ற பொருளுக்கும் நெய்யுக்கும் நடுவில் உள்ள தன்மை. இது எல்லாமே மற்றவங்க சொல்கிறத விடவும் தனக்கு தானே நம்ம பயன்படுத்தி உணர்ந்து பார்க்கலாம். நம்ம என்னதான் நம்ம நான் வந்து என் பொருள் பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன், எங்கிட்ட இருக்கிறது நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், இன்னொன்று குறைச்சி சொல்லுவேன். இதெல்லாமே இருந்து அப்பாற்பட்டு நம்ம ஒவ்வொரு பொருளும் எடுத்துக்கும் போது நம்ம வந்து ஃபீல் பண்ணணும், இது நல்லா தான் இருக்கா, இது நம்ம நம்ம உடம்புக்கு ஏற்றுக்குதா, இது இதனோட ஃபீல் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம என்னைக்கு உணர்றோமோ அன்னைக்கு தான் அந்த பொருள் நம்மளுக்கு சரியான தவறு. குழந்தை பிறந்து ஒரு வருஷம் சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னாலும் எங்கிட்ட கீ வாங்குறாங்க. சாப்பாடு கொடுக்கணுங்க குழந்தைக்கு, இனிமேல் வந்து எது கூட என்ன சேர்த்து கொடுக்கலாங்கும் போது எனக்கு ஒரு நல்ல கீ வேணுங்கும் போது கீ வந்து எங்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது இது எதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது லாபகரமாக இருக்கணுமா, லாபம் வேணுமா வேணாமா, இது இந்த தொழில் லாபத்தில் செய்கிறாங்களா அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த தொழில் வந்து ஒரு விவசாயத்தையும் ஒரு மாடு வளர்ப்புக்கும் ஒரு தேவையுள்ள மனிதருக்கும், ஒரு மருத்துவ குணத்துக்கு தேவையுள்ளவங்களா இருப்பாங்க, ஒரு குழந்தைக்கு தேவையுள்ளவங்களா இருப்பாங்க, ஒரு வயசானவங்களுக்கு தேவையுள்ளவங்களா இருப்பாங்க, ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் ஒரு கிராண்டாக இருக்க ஒரு ஸ்வீட்டு வீட்டில் செய்யறதுக்கு ஏதோ ஒரு இடத்துல தேவையுள்ள ஒரு இடத்துக்கும் அவங்களையும் இவங்களையும் கனெக்ட் பண்ணணும். எங்கெங்கே விவசாயிகள்கிட்ட நாட்டு மாடு வளர்க்குறாங்களோ, இப்போ நான் போகிறேன் அவங்ககிட்ட வந்து எனக்கு தேவையான நெய் கொடுங்கன்னு நான் கேட்கும்போது அவங்க இன்னும் ஆர்வமாக அந்த தொழிலை வந்து பண்ணுறக்கு ஆரம்பிப்பாங்க. அதை கைவிட மாட்டாங்க. இப்போதைக்கு அவங்களுக்கு என்னென்னா லாபம் வரணுங்கிறத விடவும் நஷ்டமாகக்கூடாதுங்கிறதுல வந்து அவங்க தான் அவங்களோட மெயின் மோட்டிவாக இருக்குது. விவசாயிகிட்ட போனீங்கன்னா மாடு வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருப்பான். எந்த ஒரு விவசாயத்தை எடுத்துட்டீங்கனாலும் மாடுங்கிறது கண்டிப்பாக வீட்டில் ஒன்று வேணும் அப்படிங்கிற பேஸில் தான் இன்றைக்கி வச்சிருக்காங்க. ஒரு மாட்டை நீங்கள் வந்து ஒரு நாட்டு மாட்டை வச்சிருக்கணும்னா ஒரு நாளைக்கு இரநூறுவா செலவாகுது. அந்த இரநூறுவா அவங்க கை காசு போட்டு தான் வித்துட்டு இருக்காங்க. இந்த இரநூறுவாய்க்கு அவங்களுக்கு நம்ம இரநூறுவா கொடுத்தோம்னா போதும். அந்த ஒரு நாளைக்கு இரநூறுவா சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாட்டு மூலியமா எனக்கு இவ்வளோ பால் கொடுங்க, இவ்வளோ வெண்ணெய் கொடுங்க, இவ்வளோ நெய் கொடுங்கன்னு நான் சொல்லிட்டேன்னா அவங்க அந்த மாட்டை ஒரு மாட்டை பத்து மாடாக ஆக்கிறதுக்கு அவங்க வந்து ரெடியாக தான் இருக்காங்க. இந்த தேவை உள்ளவங்க இந்த பொருளை நம்ம கேட்கும்போது உற்பத்தியை பெருக்கி இது ரெண்டையும் கொடுக்கும்போது இந்த விவசாயம், அந்த மாடு, இந்த விவசாயம் சார்ந்த ஒரு இயக்கம், இது எல்லாமே இயங்கிட்டே இருக்கும். இது மூலிமா வாங்குற நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டு? இப்போ விவசாயத்துக்காகவே நீங்களும் வாங்கிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ நாளைக்கு வாங்குவீங்க? ஒரு மோசமான பொருளை நான் கொடுத்துட்டே இருக்கேன்னா எத்தனை நாளைக்கு விவசாயத்துக்காகவே நான் வாங்கின வாங்கினேன்னா கண்டிப்பாக அதுவும் நடக்காது. ஒரு குவாலிட்டியான பொருள், ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பழமையான ஒரு பொருளை, சரியான பொருளை சரியான மக்களுக்கு நம்ம கொடுக்கும்போது, அது நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு அடுத்த கட்டங்களில் வரக்கூடிய நோய் தாக்கங்கள்லேருந்து தன்னை காத்துக்கிறதுக்கு நம்ம போடுற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் நம்ம இதை பார்க்கணும். ஒரு கொரோனா காலகட்டத்தில் வரும்போது நிறையா பா பேர்த்துக்கு வந்து பாதிப்பு அதிகமாக இருந்துச்சு, நிறைய பேர்த்துக்கு பாதிப்பு கம்மியாக இருந்துச்சு. இது கொரோனாவோட வீக்கமோ தாக்கமோ அப்படின்லாம் விடவும் நம்ம நம்மளோட உடம்புல எந்த அளவுக்கு வந்து சக்தி இருந்துச்சுன்னு தான் பார்க்கணும். அதுக்கு நம்ம ஒரு நல்ல பொருளை தரமாக கொடுக்கும்போது அவங்க உடம்புல அதை வந்து தன்னைத்தானாவே உட்ப நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உருவாக்கும். அதுக்கான ஒரு சிறந்த பொருளாக நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் டிசைட் பண்ணோம்.
இப்போ வந்து நம்ம இது விலையை பற்றி நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து ஏன் நாட்டு மாட்டு பாலில் விலை ஜாஸ்தியாக இருக்குது, ஏன் வந்து தயிரில் விலை ஜாஸ்தியாக இருக்குது, ஏன் நெய்யில் விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இப்போ ரீசெண்ட் காலத்தில் நம்ம அந்த இனத்தை அழிச்சிட்டங்காட்டி என்ன ஆச்சுன்னா, மாடும் கம்மியாக தான் இருக்குது, அதனோட பால் உற்பத்தியும் கம்மியாக தான் இருக்குது. ஒரு மாட்டில் எடுத்துட்டிங்கன்னா காலையில் ரெண்டு லிட்டர், சாயங்காலம் ரெண்டு லிட்டர் கறக்குது ஒரு காங்கேயம் எடுத்துட்டிங்கன்னா. இதுவே ஒரு காங்கிரஜ் கிர்ரு எடுத்துட்டிங்கன்னா நம்ம நம்ம கண் பார்வையில் இருக்கிறது எல்லாமே காலையில் ஒரு நாலு டு அஞ்சு லிட்டர், சாயங்காலம் ஒரு நாலு டு அஞ்சு லிட்டர், அதிகபட்சம் ஒம்பது லிட்டர் பத்து லிட்டர் இந்த மாதிரி தான் ஒரு மாடோட பால் திறன் வந்து இன்னைக்கு அதிகபட்சம் இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு இருக்கிறதுல நீங்கள் ஒரு மேன் பவர் போட்டு அவங்கள பார்த்துக்கணும்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்கள் கிடையாது, எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் தான். அவங்களுக்கு ஒரு twenty to twenty five thousand வரைக்கும் நம்ம பே பண்ணுறோம். பர் சேலரின்னு பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு இருபதாயிரம் ரூபா கொடுத்துட்றோம், ரூம் கொடுத்துட்றோம், அகாமடேஷன், ஃபுட்டு, இது எல்லாமே அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் கொடுத்தா தான் என்னன்னா இது three sixty five days work. இன்னைக்கு போயிட்டு சாயங்காலம் போயிட்டு காலையில் வர்றதோ இல்லை அடுத்த நாள் போட்டுக்கிறதோ இல்லை ஒரு நாள் லீவ் விட்டுக்கலாமோன்னு நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. தீபாவளி, பொங்கல், என்ன நல்லது என்ன கெட்டது நடந்துட்டாலும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நீங்கள் காலையில் நாலு மணிக்கு நீங்கள் ஆரம்பிக்கணும், நாலு மணிக்கு நீங்கள் பால் கறந்தே ஆகணும். இதை எக்ஸ்ட்ரா கண்ணுக்குட்டிக்கு விட முடியாது, இந்த ஸ்டாப்பும் பண்ண முடியாது. சாயங்காலம் நீங்கள் பண்ணாலும் பண்ணி தான் ஆகணும். சொல்லப்போனால் நம்ம வீட்டில் ஏதோ கெட்ட விஷயம் நடந்துட்டானாலும் இதை நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாது. இந்த இண்டஸ்ட்ரி பாட்டுக்கு இந்த சைடு நடந்துகிட்டே இருக்கும், அந்த பக்கம் பாட்டுக்கு நம்ம வீட்டில் நடக்கிற நல்ல ஃபங்க்ஷனும் நடக்கும், கெட்ட ஃபங்க்ஷன் நடக்கும். இப்படி தான் வந்து இந்த இண்டஸ்ட்ரி. இப்போ இந்த இண்டஸ்ட்ரியோட செலவுகள் வந்து எந்த இடத்துலையுமே நீங்கள் குறைக்கவே முடியாது. இன்னைக்கு கொடுக்குற மேன் பவர் கொடுத்தாகணும். அந்த மாடு இன்னைக்கு வேண்டாம், எனக்கு பால் வேண்டாம்னு நீங்கள் ஸ்டாப் பண்ணவே முடியாது. இன்னைக்கு பால் வேணும்னாலும் வேண்டாம்னாலும் அது கொடுக்க வேண்டிய ஃபுட்டு நீங்கள் கொடுத்து தான் தீரணும். மேன் பவர் காஸ்ட் பத்து மாடு பார்க்குறான்னா அவனுக்கு ஒரு ஐம்பது ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் வந்துடுது ஒரு மே ஒரு மாட்டுக்கோட காஸ்ட்டு. ஒரு மாட்டுக்கு புண்ணாக்கு நம்ம காலையில் சாயங்காலம் மொத்தமாக ஒரு நாலு கிலோ கொடுக்கணும்னா இன்னைக்கு பருத்தி கொட்டை விற்கிறது நாற்பது ரூபாய்க்கு விற்கிதுன்னா பருத்தி கொட்டை ரெண்டு கிலோ கொடுக்கணும்னா எண்பது ரூபா, தவிடு வந்து முப்பது ரூபாய்க்கு விற்கிது, ரெண்டு கிலோ கொடுக்கணும்னா நூற்றி அறுபது ரூபா ஆகிப்போச்சு. மொத்தமாக புண்ணாக்கு நூற்றி இருபது ரூபா ஆகிப்போச்சு, மேன் பவருக்கு நூறுரூவா ஆகிப்போச்சு, மேவுக்கு வந்து நம்ம வாங்கி கொடுத்து வாங்கி போட்டோம்னா நூறுரூவா இல்லாமல் நீங்கள் ஒரு நாளைக்கு போ இது வந்து ஒரு முந்நூறு நானூறுரூவா வந்து என்ன நடந்தாலுமே இந்த மாட்டுக்கான செலவாக இருக்கும். இந்த மாடு மூலியமாக வர்ற பாலினோட அளவு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா இருந்திருக்கும். சரி, நூறுரூவா உனக்கு லாபம் வருது இல்லை ஒரு நாளைக்கு, அப்போ மாதம் மூணாயிரம் ரூபா கிடைக்குது இல்லை, பத்து மாடு மேய்ச்சா முப்பதாயிரம் ரூபா கிடைக்குது இல்லை அப்படிங்கிற கால்குலேஷன் தான் எல்லாத்துக்குமே வரும். தொழிலில் உள்ள வரவங்களுக்கு அப்படி தான் வரும், தொழிலில் வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு அப்படி தான் வரும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்றா ஜனவரி ஒன்றாம் தேதி கண்ணு போடுது அப்படின்னா ஏழாவது மாதம் ஆறாவது மாதம் வரைக்கும் தான் பால் கறக்கும். இது வந்து ஹியூமன் மாதிரியாக தான் இருக்கும். த கண்ணுக்குட்டி போட்டு ஒரு நூற்றி இருபது நாள் தொண்ணூறாவது நாள்லேருந்து நூற்றி இருபது நாளுக்குள்ள அடுத்த பக்குவத்துக்கு வந்துடும். அது அடுத்த கண்ணுக்குட்டி போடுறதுக்கு தன்னோட உடம்ப வந்து ரெடி ஆகி அது அந்த பக்குவத்துக்குள்ளே வந்துடும். அந்த டைமில் நம்ம கரெக்டாக காலைக்கு பார்த்து காலை செனை சேர்த்தணும். தொண்ணூறாவது நாள் இது இருபத்தி ஒரு நாளைக்கு ஒருக்கா இருபத்தி ஒரு நாளைக்கா தனக்கு வந்து அடுத்த பக்குவத்துக்கு வந்துட்டே இருக்கும். நம்ம அதை பார்த்து நம்ம கரெக்டாக காலைக்கு செனை சேர்த்திட்டோம்னா அடுத்து ஒரு மூணு மாதம் தான் பால் கறக்கும், மூணு டு நாலு மாதம். அப்போ ஜனவரியில் நீங்கள் அந்த மாடு கண்ணுக்குட்டி போடுதுன்னா ஏழாவது மாதத்துல நம்ம பால் நிறுத்திடுவோம். எப்போனா ஒரு நாலாவது மாதம் அஞ்சாவது மாதம் காலைக்கு சேர்த்துருவோம். அதுலேருந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நம்ம பால் கறப்போம். ஏழாவது மாதம் எட்டாவது மாதத்தோட பாலை நிறுத்திடுவோம்.
இந்த டைம் பீரியட் தான் நம்மகிட்ட அது அதுக்கிட்ட இருந்து நம்ம கிடைக்கிற பால். அதுக்கப்புறம் அது வந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டாவது நாள் தான். என்னைக்கு நீங்கள் காலைக்கு சேர்த்துனீங்களோ அதுலேருந்து இரநூத்தி எண்பதாவது நாள்லேருந்து இரநூத்தி தொண்ணூறாவது நாள் தான் கண்ணு போடும். நீங்கள் காலைக்கு சேர்த்துனதுலேருந்து தொண்ணூறு நாள் நீங்கள் கறப்பீங்க, இல்லை நூறு நாள் நூற்றி இருபது நாள் வரைக்கும் நீங்கள் கறப்பீங்க. மீதி இருக்கிற நம்மளுக்கு ஒரு நூற்றி எழுபது நாள் நூற்றி எண்பது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுலேருந்து நம்ம பால் எடுக்க மாட்டோம். அந்த நூற்றி எண்பது நாளுக்கும் இதனோட மெயின்டெனன்ஸ் காஸ்ட் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு மட்டும்தான் குறைச்சிருப்போமே தவிர நீங்கள் வந்து மேவையோ இல்லை ஆள்கூலியோ நீங்கள் குறைக்க முடியாது. அப்போ அந்த நூற்றி ஐம்பது நாளைக்கும் நீங்கள் இந்த ஐம்பது ரூபா நூறுரூவா நீங்கள் மினிமம் காஸ்ட் நீங்கள் போட்டு பார்த்தீங்கனாலே அந்த ஒரு ஒரு ஈல்டுக்கான தேவையான காஸ்ட்டை விடவும் ஜாஸ்தியாக வந்து இருக்கும். இந்த ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு நீங்கள் ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா பேலன்ஸ் டேஸ்க்கு நீ ஒரு இரநூத்தம்பது ரூபா நாள் ஸ்பெண்ட் பண்ணணும். ஆள்கூலி உன்னால் குறைக்க முடியாது, ஃபுட்டு நீ கொடுக்கறது குறைக்க முடியாது. பால் அதிகமாக கறக்கறதுக்கான நம்ம வந்து அடிஷ்னல் ஃபீட் கொடுத்துட்டு இருந்திருப்போம், ஒரு புண்ணாக்கு தவிடு கொடுத்துட்டு இருந்திருப்போம். அதை தான் நம்ம ஸ்டாப் பண்ணுவோமே தவிர மற்ற எதையுமே நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது. அப்போது நம்ம இந்த இடத்துல நீங்கள் எப்படி ஒரு மாட்டுக்கு ஐநூறுரூவா லாபம் எடுத்துட்டு இருந்தீங்களோ இந்த இடத்துல இரநூத்தம்பது ரூபா நீங்கள் செலவு பண்ண வேண்டிய இடமும் வந்துட்டே இருக்கும். அதனால தான் எல்லாருமே பண்ணை ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்து கொஞ்ச நாள்லயே ஒரு லாபகரமானதாக இல்லை, இது இது கையை கடிக்குது, இது நஷ்டமான தொழில் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போகிறதுக்கான காரணம் இதுதான். சரி, இது பாலாக முடிஞ்சு இது தயிராக கொடுக்குறோங்கும் போது பாலை காய்ச்சறோம். ஒரு லிட்டர் பாலை காய்ச்சி நம்ம வந்து அதை சுண்டி அதை வந்து ஒரு லிட்டர் தயிராக வைக்கும்போது நம்ம ஒரு நூற்றம்பது ரூபாய்க்குனால அதை விற்கணும், நம்மளோட உடல் உழைப்பெல்லாம் போக. இதுக்கு அடுத்து இந்த தயிரை வந்து நீங்கள் நெய்யாக்கணும். நம்ம சொல்கிறது எல்லாமே ப்ராப்பர் மெத்தட். நீங்கள் அன்ப்ராப்பர் மெத்தடுன்றது பால்லேருந்தே ஒரு சில மெத்தட் நிறைய பேர் இன்னைக்கு யூஸ் பண்ணிருக்காங்க. எடுத்ததுமே ரெண்டாம் நம்பர் வேலையிலேயே நம்ம போகணும் அப்படின்னு நினச்சோம்னா நம்ம சொல்கிற ரெண்டாயிரம் வருஷம் பாரம்பரியமான ஒரு நெய்யை வந்து நம்மளால் கொடுக்கவே முடியாது. நம்ம நெய்யை பாரம்பரியமாக நீங்கள் கொடுக்கணும்னா பாலை கறக்கணும், பாலை வந்து தயிராக்கணும், அதில் பாக்டீரியாஸ் உருவாகணும். அந்த பாக்டீரியாஸ் ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அதை வந்து நீங்கள் மத்தில் போட்டு சிலுப்பணும். அதை வந்து நீங்கள் வெண்ணெய் எடுக்கணும். அந்த வெண்ணெய் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சிருக்கணும். அந்த வெண்ணெய் சுத்தமாக அந்த பாக்டீரியாஸ் அந்த இதே இல்லாமல் சுத்தமாக வாஷ் பண்ணி திருப்பி அதை காய்ச்சணும். அதில் வந்து நம்ம நெய் எடுக்கணும். இந்த ப்ராசஸில் எடுக்கிற நெய்யுக்கு தான் பலனே தவிர இந்த மருத்துவ குணமாகட்டும் உணவு உணவு மருந்துக்காகட்டும் எல்லாத்துக்குமே இதுதான் பயன் பயன் இருக்குமே தவிர நீங்கள் பாலை ஒரு மிஷினில் ஊற்றுவோம், அந்த மிஷினே வந்து நம்மளுக்கு வெண்ணெயாகவும் பிரித்து கொடுத்துரும், பாலாகவும் பிரித்து கொடுத்துரும், திருப்பி இந்த பாலையும் நம்ம வித்தரலாம், இந்த வெண்ணையும் வித்தரலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா வீடியோலேயே நீங்களே அனலைஸ் பண்ணணும். அப்போ பால் எங்கே இருக்குது, வெண்ணெய் எங்கே இருக்குது, வெண்ணெய் எப்படி ஆகுது, பால் எங்கே ஆகுது, பால் ஏன் வந்து தயிராக கன்வெர்ட் ஆகுது, தயிருக்கும் பாலுக்குள்ள வித்தியாசம் என்ன, வெண்ணெய்க்கும் தயிருக்குள்ள வித்தியாசம் என்ன, வெண்ணெய்க்கும் நெய்யுக்குள்ள வித்தியாசம் என்ன, இது எல்லாமே நம்ம தான் புரிஞ்சுக்கணுமே தவிர ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்க கொண்டு வந்து சொல்லிகிட்டே இருக்க மாட்டாங்க. இது இதை இப்படி பண்ணக்கூடாதுங்க. நான் வந்து இன்னொரு ப்ராடக்ட்டை வந்து கம் குறை சொல்லக்கூடாது. நீங்கள் தான் வந்து அதில் எது நல்லது எது கெட்டது, ரெண்டா பழமையில் அந்த காலத்தில் நம்ம எந்த முறையில் நெய் ஆக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தான் புரிஞ்சுக்கணுமே தவிர அந்த காலத்தில் எப்படி இருந்துச்சு இந்த காலத்தில் எப்படி இருக்குது, அந்த காலத்தில் கிடைச்ச உணவை நான் இந்த காலத்தில் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ இவ்வளோதான் விஷயம்.
இந்த ஒரு காரணத்தினால தான் இதை ப்ராப்பராக செய்யும்போது இந்த விலை வந்து நம்மளுக்கு அதிகமாக தான் இருக்கிற மாதிரி தெரியும். பட் இது இந்த பொருளை வந்து நீங்கள் நம்ம விலையாக பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது. எப்படி ஒரு மெடிக்கலில் வந்து ஒரு மருந்து வாங்குறோமோ, ஒரு டாக்டர்கிட்ட போய் நம்ம வந்து ஒரு மெடிக்கலில் போய் பார்க்குறோமோ, சேம் ஒரு தரமான ஃபுட்டு நம்மளுக்கு வேணும்னா, அதாவது ஒரு மெடிக்கல் ஃபுட்டாக இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம விலை பார்க்க முடியாது. இன்றைக்கி அதை அந்த அந்த ஃபுட்டு நம்ம எடு குழந்தை எடுத்துக்கிறங்காட்டி நம்மளுக்கு ஒரு ஆறு மாத காலம் நம்ம ஹாஸ்பிட்டல் பக்கம் போகாமல் இருக்கிறோம் அப்படின்னாலே அதனோட செலவு தான் அந்த வெண்ணெயோட நெய்யோட செலவாக வந்து நம்ம எடுத்துக்கணுமே தவிர, இது ரெண்டாயிரமா, இது ஆயிரமா, இது ஐநூறுரூவா, எந்த பொருளுக்கு விலை பார்த்து வாங்கணுமோ அந்த பொருளுக்கு விலை பார்த்து வாங்கணும். எந்த பொருளுக்கு வந்து தரம் பார்த்து வாங்கணுமோ அந்த பொருளுக்கு தரம் பார்த்து வாங்கணும். நம்ம இந்த நெய்யில் வந்து விலை பார்க்கணுமா தரம் பார்க்கணுமாங்கிறது நம்ம தான் டிசைட் பண்ணணும். உற்பத்திக்கும் நுகர்வுக்கும் உள்ள வித்தியாசம் தான் விலையாக இருக்கே தவிர மற்றபடி இது ஒரு லாபமாக போய் ஒரு வியா ஒரு விவசாயிக்குமோ ஒரு நடுவில் இருக்கிறவங்களுக்கோ வேற யாருக்கோ கனெக்டிங்கோ இருக்குமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா இது அழிஞ்சிட்டு இருக்கிற தொழிலுங்காட்டி இதனோட விலை ஜாஸ்தியாக இருக்கும். இதே ஒரு நம்ம இருபது வருஷம் கழிச்சு இதனோட விலை நிறைய குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். என்ன காரணம்னா அதிகமான மக்கள் வந்து இதைய உற்பத்தி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கான பால் அதிகமாக கறக்கிற மாடு வரும்போது என்ன ஆகுனா இதனோட செலவுகள் குறையும். செலவுகள் குறையும் போது நம்மளுக்கு நம்ம கஸ்டமருக்கு கையில் கிடைக்கும் போது அந்த பொருளோட விலையும் குறையும்.
என் பேர் வந்து ராஜேஷ். நம்ம வந்து டிவைன் பீஸ் ஹனின்ற பேரில் ஒரு லாஸ்ட் செவன் இயர்ஸாக ஒரிஜினல் காட்டு தேன் விற்கிறோம். அது சார் கூட ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இப்போ நம்ம ஏழு வருஷமாக தேன் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து ரீசெண்டாக நெய்யோட குவாலிட்டி வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு தெரிஞ்சதுனால நான் அதுக்கப்புறம் என்னோட மீதி கஸ்டமர்ஸ் இல்லாமல் அந்த நெய்யை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணேன். ஒரு ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே ஒரு இருபது முப்பது பாட்டில் சேல் ஆச்சு. எல்லாருமே ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க, நெய் ரொம்ப நல்லா இருக்குன்னு. சரி, நம்ம இதை வந்து ஒரு பதிவாக போடலாம், அப்படியே சார்கிட்டேருந்து நம்ம வந்து நெய் மட்டும் வாங்கி நெய் மட்டும் வந்து சேல் பண்ணலாம், நெய் மட்டும் நம்மளோட பிராண்டில் சேல் பண்ணலாம். நெய் மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆர்கானிக் ப்ராடக்ட்டும் இதே மாதிரி தேடி இதே மாதிரி அதை வந்து நல்லா பண்ணுறவங்க, நான் வந்து ஹனி நல்லா பண்ணுறேன், அவர் வந்து கீ நல்லா பண்ணுறாரு, என்ன மாதிரியே தனியாக அவர் ஒரு எய்மில் ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணிட்டு இருக்காரு. நம்ம அந்த ப்ராடக்டை வந்து மார்க்கெட்டிங் இன்ட்ரடியூஸ் பண்ணி டிவைன் ஹார்வெஸ்ட்ன்ற பேரில் பண்ணுறோம். கீ மற்ற ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பண்ணுறோம். இந்த கீ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் வந்து ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துக்கும் கொரியர் பண்ணுறோம். ஈவன் ஃபாரின் கண்ட்ரிஸ் கூட கொரியர் பண்ணுறோம். வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் எடுக்கிறோம், நார்மல் கால்லையும் ஆர்டர் எடுக்கிறோம். ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட பெனிஃபிட்ஸு, இதோட நன்மைகள் எல்லாம் நீங்களே உணர்வீங்க. அப்புறம் தொடர்ந்து நீங்களே பயன்படுத்துவீங்க.
எனக்கு வந்து இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ரெண்டாவது டே வேற ஏதோ ஒரு தொழிலில் எனக்கு லாபம் நஷ்டம் வருது, அந்த லாபத்துலேருந்து எடுத்து இந்த தொழிலை நான் ரன் பண்ணனாலும் எனக்கு ரெண்டாவது டே இந்த இவங்களெல்லாம் பா ஒரு அறம் சார்ந்த தொழில் பண்ணுறா அப்படிங்கிற ஒரு மன நிறைவு இருக்குது. யாரையும் நம்ம வந்து ஒரு மக்களுக்கு தேவையான ஒரு நல்ல பொருளை கொடுத்துட்றோம், அது இன்னைக்கு விற்பனை ஆகுது இல்லை விற்பனை எச்சா இருக்குது இல்லை கம்மியாக இருக்குது, அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நம்ம மனசு எனக்கு திருப்தியாக இருக்குது. யாரையும் நம்ம ஏமாத்தலை. ஒரு நீங்கள் இந்த மாட்டுக்கு வந்து இன்னைக்கு சாப்பாடு போட்டிங்கன்னா போதுமானது. உங்களுக்கு வந்து நீங்கள் என்னமோ பத்து பேத்துக்கு ஃபுட்டு போட்ட மாதிரியே ஒரு ஃபீல் வந்து நம்ம மனசுக்குள்ளே வரும். இதுகளுக்கு தண்ணி இல்லையா, தண்ணி வச்சிங்கன்னா அந்த ஃபீல் வரும்.
இது மற்ற தொழிலில் கிடைக்குமானா எனக்கு கிடைக்காத மாதிரியா இருந்துச்சு. நீங்கள் ரூமை விட்டு வெளியே வந்தீங்கன்னா அது வந்து உடனே தலையை தூக்கி நம்மளை பார்க்கும், ஏதோ ஒன்று கொடுப்பானா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு எப்படி ஃபீலாக இருக்குன்னா, நம்மள நம்பி ரெண்டு பேர் இருக்கானுங்க, அவனுக்கு ஏதோ கொடுத்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியா தோணும். அந்த ஒரு ஃபீல் தான் இந்த மன நிறைவு காரணமே தவிர லாப நஷ்டம் அப்பாற்பட்டு இதுதான் வந்து என்னோட மன நிறைவாக நான் வந்து பார்க்குறேன். அதனால தான் இதை இவ்வளோ தூரம் நான் எடுத்துகிட்டு போகிறதா இருக்குது.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க M S F, அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.